விளையாட்டு மைதானம் தயார், கழிப்பறை மற்றும் குடிநீர் எங்கே? தூத்துக்குடி மாநகரின் மையப்பகுதியில் அண்ணா பேருந்து நிலையம் அருகில் பல ஏக்கர் இடம் அரசுக்கு சொந்தமான இடமாக இருந்து எஸ்ஏவி பள்ளிக்கு விளையாட்டு மைதானமாக அரசு குத்தகைக்கு வழங்கப்பட்டிருந்தது. குத்தகை காலம் முடிந்தவுடன் அந்த இடத்தை மாவட்ட நிர்வாகம் கைப்பற்றியது. இது தொடர்பாக நீதிமன்றம் கொண்டு செல்லப்பட்டது. நீதிமன்றத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் இந்த விளையாட்டு மைதானம் இருக்க வேண்டும், விளையாட்டு தவிர மற்ற வகைகளுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று உத்தரவிட்டு, அதே வேளையில் எஸ்ஏவி பள்ளி விளையாட்டு போட்டி நடத்த கேட்டால் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு கூறியது. இதனையடுத்து மாவட்ட நிர்வாகம் அந்த இடத்தை மாநகராட்சியிடம் ஒப்படைத்தது. இதனையடுத்து மாநகராட்சி நிர்வாகம் அந்த இடத்தின் தென்புறம் ஒரு சாலை அமைத்தது. ஜெயராஜ் ரோட்டில் இருந்து அண்ணா பேருந்து நிலையம் வருவதற்கு சாலை அமைக்கப்பட்டது. இது வரவேற்கக்கூடியது. ஆனால் இந்த சாலை ஒரு வழிப்பாதையா என்பதை மாநகராட்சி நிர்வாகம் இதுவரை தெளிவுபடுத்தவில்லை. இருபுறமும் இருந்து வாகனங்கள் வந்தால் எந்த ஒரு வாகனமும் செல்ல முடியாது. அதனை மாநகராட்சி நிர்வாகம் தெளிவுபடுத்த வேண்டும். மீதி உள்ள பல ஏக்கர் இடத்தில் விளையாட்டு மைதானம் மாநகராட்சி நிர்வாகம் அமைத்துள்ளது. இது நூறு சதவிகிதம் வரவேற்கக்கூடியது. அதற்கான பணிகள் தற்போது தொண்ணூறு சதவிகிதம் முடிவுற்றது. சில நாட்களில் பயன்பாட்டிற்கு வரும் என்று தெரிய வருகிறது. முதல் கட்டமாக கிரிக்கெட் விளையாடுவதற்கு அனுமதி அளித்துள்ளது. விளையாட்டு மைதானம் உருவாக்கியதற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது. ஆனால் அங்கு அதற்கான அடிப்படை வசதிகள் உருவாக்கப்பட்டுள்ளதா என்றால் நூறு சதவிகிதம் இல்லை என்பதுதான் கேள்விக்குறி. விளையாட்டு மைதானம் அமைக்கும் பொழுது அங்கு கழிப்பறை கண்டிப்பாக அமைக்கப்பட வேண்டும். ஆனால் அதற்கான அறிகுறி இதுவரை தெரியவில்லை. பெண் விளையாட்டு வீரர்கள் விளையாடினால் நிலைமை என்ன ஆகும் என்பதை மாநகராட்சி நிர்வாகம் இதுவரை யோசித்து பார்க்கவில்லை. அதுபோல குடிநீர் வசதியும் அமைக்கப்படவில்லை. ஆகையால் மாநகராட்சி நிர்வாகம் விளையாட்டு மைதானம் அமைந்த இடத்தில் கழிப்பறை மற்றும் குடிநீர் ஆகிய இரண்டு வசதிகளையும் உடனடியாக மைதானம் பயன்பாட்டிற்கு வரும்பொழுது அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. விளையாட்டு மைதானம் அமைத்து மக்களின் பயன்பாட்டிற்கு வரும்போது அங்கு குடிநீர் மற்றும் கழிப்பறை வசதி இல்லை என்றால் அந்த மைதானம் அமைத்ததற்கு பலன் இல்லாமலேயே போய்விடும். இதற்கு மைதானம் அமைக்காமலேயே இருந்துவிடலாம். குடிநீர் வசதி அங்கு அமைக்கப்படாமல் இருந்தால் அருகில் உள்ள கடைகளில் குடிநீர் விற்பனை அதிக அளவில் நடைபெறும் என்பதற்காக மாநகராட்சி நிர்வாகம் குடிநீர் வசதி அமைக்கப்படவில்லையா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது.
ஆகையால் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் விளையாட்டு மைதானம் பயன்பாட்டிற்கு வரும்பொழுது அந்த மைதானத்தில் ஒரு புறத்தில் கழிப்பறை குடிநீர் வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கை. அமைக்கப்படுமா இல்லை பொதுமக்களின் கோரிக்கை நிராகரிக்கப்படுமா என்பதை மைதானம் பயன்பாட்டிற்கு வரும்போதுதான் தெரியவரும். அண்ணா பேருந்து நிலையம் எதிரே அமைக்கப்பட்டு வருகின்ற விளையாட்டு மைதானம் தென்புறம் அமைக்கப்படுகின்ற சாலைக்கு முப்பது லட்சம் ரூபாய் மாநகராட்சி நிர்வாகம் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த பணிகள் தற்போது நடைபெற்று முடியும் தருவாயில் உள்ளது. ஆனால் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதிதான் டெண்டர் கோரப்படுகிறது. டெண்டர் விடுவதற்கு முன்பே பணிகள் நடைபெற்று முடிகிறது. இது முற்றிலும் தவறான செயலாகும். ஒரு பணி செய்ய வேண்டும் என்றால் முதலில் டெண்டர் விட்டு டெண்டரில் ஒப்பந்தம் எடுத்த நபருக்கு ஆணை வழங்கப்பட்டு அதன் பின்புதான் பணி செய்ய அனுமதிக்கப்பட வேண்டும். ஆனால் விளையாட்டு மைதானம் அமைக்கப்படுகின்ற சாலைக்கு முப்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை மூன்று மணிக்கு தான் டெண்டர் ஓபனிங் நடைபெறுகிறது. இதில் தொடர்புடைய மாநகராட்சி பணி மேற்பார்வையாளர் அஜீஸ், இளநிலை பொறியாளர் பாண்டி, உதவி செயற்பொறியாளர், மாநகராட்சி துணை பொறியாளர், மாநகராட்சி ஆணையர் ஆகியோர்தான் இதற்கு முழு பொறுப்பு ஏற்க வேண்டும். இதுபோலத்தான் தொடர்ந்து கடந்த மூன்று வருட காலமாக மாநகராட்சி அதிகாரிகள் பணி செய்து முடித்த பின்பு டெண்டர் விடும் வழக்கத்தை கடைபிடித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.